தமிழ்நாட்டு எடுத்துக்கோ. தமிழ்நாட்டுல தமிழன் தமிழ் சாதின்னு யாரும் இல்லை. முதலியார், செட்டியார், நாடார், கோனாரு எல்லா சாதியும் இருக்கு. தமிழ் சாதி ஒரு ஜாதியை காமிங்க. இவன் அவன் வெட்டுறான், அவன் இவனை வெட்டுறான், அவன் வெட்டுறான், வெட்டுறான், குத்துறான், சுடுகாடு போக முடியல. இப்ப பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு அணியா இருக்கான். தமிழ் சாதி எங்கய்யா?
கட்சியை மறந்து ஜாதியா ஒண்ணா சேர்ந்தாரு.
சாதியா வந்துட்டான். இந்த சாதியை உருவாக்கியது யார்? அவள் தான். ஒன்னா இருந்த தமிழ் சாதிய பல சாதிகளாக பிரிச்ச ரத்த சிந்திரான்.
பிரித்தாரு.
தமிழ்நாட்டினுடைய தெற்க முக்குலத்தோர் தேவேந்திர குல நாடாரு சண்டை, வடக்க வன்னியர் தலித்து சண்டை, அந்த பக்கம் அருந்ததியர் கவுண்டர் சண்டை, இந்த பக்கம் தஞ்சாவூர் பக்கம் முக்குலத்தோர் தேவேந்திர குல வேளாளர் சண்டை. அப்போ தமிழ் சாதி எங்க போய் கண்டுபிடிக்கிறது? இத்தனை தமிழரை இத்தனை சாதி ஆக்கியது யார்? எத்தனை உட்பிரிவுகள்ல கிடக்குது? அப்போ இந்த சமூகம் எப்படி சாதியா பிரிஞ்சு கிடக்கு? இந்த சமூகம் ஏன் ஒன்றிணைக்க முடியல? இப்படி இந்த சமூகத்தை பிரிச்சது யாரு? ஒரே சமூகம், ஒரே தமிழ் சாதி, நீங்க 100 பிரிவா கிடக்கு.